உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம எதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் 1 பவுன் நகை இருந்தால் கூட அதை எப்படி 50 பவுனாக மாற்றலாம் அப்படிங்கிறத பற்றியும், 4 பவுன் நகையை அடகு வச்சோம்னா இன்னைக்கு இருக்கிற தங்கத்தோட விலையில எத்தனை பவுன் வாங்க முடியும் அப்படிங்கிறத கால்குலேஷனோட வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அடகு வச்ச நகையை திருப்புறதுக்கான வழியையும் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுசாக புரியும். எமர்ஜென்சி டைம்லையோ இல்லை 3 மாதத்துக்குள்ளே நமக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா ஒரு அசட்டை உடனே நம்மளால் பணமாக மாற்ற முடியும் அப்படின்னா அது கோல்டு மட்டும்தான். நம்ம ரியல் எஸ்டேட்லேயோ இல்லை வேற எந்த அசட்லேயோ பணத்தை வச்சிருந்தாலும் அதை உடனே பணமாக மாற்ற முடியாது. நகையை அடகு வச்சு புதுசாக நம்ம நகை வாங்கணும்னு நினைக்கிறதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த நகையை நம்ம அடகு வைக்கிறோம், அது நமக்கு கடன் தான். அந்த கடனுக்கான வட்டியையும் நம்ம கட்டணும். கையில இருக்கிற பழைய நகையை அடகு வச்சு புதுசா நகை வாங்குறது அப்படிங்கிறது ஏதோ இன்னைக்கு நேத்து வந்த ஒரு விஷயம் இல்லை. காலங்காலமா சைலண்டா எல்லா குடும்பங்கள்லையும் இருக்கிற பெரியவங்க செஞ்ச வேலை தான் இது. சில பேர் சொல்லுவாங்க, நீங்க அடகு வச்ச நகைக்கு வட்டி கட்டுறது தேவையில்லாத ஒரு செலவு தான் அப்படின்னு. ஆனா தங்கத்தோட விலை ஏறும்போது நான் கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினைச்சோன்னா அதுக்கு முன்னாடி தங்கத்தோட விலை ரொம்பவே அதிகமாயிடும். நம்மளை பொறுத்த வரைக்கும் 4 லட்சம் இல்லை 5 லட்சத்துக்கு நகை வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு சாத்தியமான விஷயம் இல்லை. அந்த பணத்தை சேர்க்கறதுக்கே நம்ம 4-5 வருஷம் வெயிட் பண்ணணும். அதுக்குள்ள தங்கத்தோட விலை கூடுச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம 1-2 வருஷம் பணத்தை சேர்க்கறதுக்காக காத்திருக்கணும். உங்ககிட்ட இருக்கிற நகையை பெருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு கேட்டா அது இந்த நகையை அடகு வச்சு புதுசா நகை வாங்குறது தான். நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி பல குடும்பங்கள்ல இது ஒரு ப்ரூவன் மெத்தட். தங்கத்தை சேமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால பார்க்க முடியும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. பழைய நகையை அடகு வச்சு புது நகையா எடுக்கும் போது நம்மளால உடனே ஒரு பெரிய நகையாவும் எடுக்க முடியும். எதுக்காக பெரிய நகையா எடுக்கணும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, எதிர்காலத்துல நம்ம இடம் வாங்கணும் அப்படின்னாலோ இல்ல புதுசா வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சாலோ அதுக்கு பெரிய அளவு பணம் நமக்கு தேவைப்படும். அந்த நேரத்துல இந்த மாதிரி பெரிய நகைகளை நம்ம அடகு வச்சோம் அப்படின்னா அந்த இடம் இல்ல வீடு வாங்குறதுக்கு தேவையான பணத்தையும் நம்மளால பெரட்ட முடியும். அதே சமயம் சின்ன சின்னதா பொருள் வாங்கும்போது நமக்கு வேஸ்டேஜும் அதிகமா இருக்கும். என் லைஃப்லயே நாங்கள் இடம் வாங்குறதுக்கு மொத்தமாக பணத்தை பெரட்ட முடியலை அப்படின்னு எங்கள் கையில் இருந்த நகையை அடகு வச்சுட்டு தான் அந்த இடத்த வாங்கினோம். அதுக்கப்புறம் அந்த நகையை கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி திருப்பிட்டோம். இப்போது வீடு கட்டுறதுக்கும் இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி எந்த ஹவுசிங் லோனோ இல்லை பர்சனல் லோனோ போடாம தான் எங்கள் வீட்டை கட்டணும். சில பேர் ஏன் நகைச்சீட்டு போட்டு நகை வாங்கலாமே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அப்படி நகைச்சீட்டு போட்டால் கூட நம்ம ஓரளவு பணத்தை தான் அதில் சேர்க்க முடியும். இன்னையோட தங்கத்தோட விலைக்கு ஒரு பவுன் அப்படிங்கிறது 1 லட்சத்தையும் தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில ஒரு 2-3 பவுனா சேர்த்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த நகைச்சீட்டு போட்ட பணத்தோடையே கையில இருக்கிற நகையையும் அடகு வச்சு பணத்தை சேர்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகையா கிடைக்கும். அதை வச்சு பெரிய நகையாவும் நம்மளால எடுக்க முடியும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல 5 பவுன் நகையை அடகு வச்சா எத்தனை பவுன் நகை எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கும், 3 பவுன் நகையை அடகு வச்சா எத்தனை பவுன் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ 4 பவுன் அடகு வச்சோம்னா எத்தனை பவுன் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 4 பவுன்னா 32 கிராம். நம்ம நகையை அடகு வைக்கும் போது தங்கத்தோட விலை என்னவோ அதுல 75% தான் அடகுக்கு கொடுப்பாங்க. 32 கிராமுக்கு 8,000 கொடுக்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 2,56,000 வரும். இது நகையை அடகு வைக்கிறதுக்கு கவர்மெண்ட் பேங்க் நமக்கு கொடுக்குற பணம். இந்த கடனுக்கு நம்ம 9% இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்போ வருஷத்துக்கு வட்டி மட்டும் 23,040 ரூபாய் கட்டணும். அசல் வட்டி ரெண்டையும் சேர்த்தோன்னா 2,79,040 ரூபாய் வரும். இப்போ நமக்கு கிடைச்ச 2,56,000 ரூபாயில எத்தனை பவுன் எடுக்கலாம்னு பார்த்துடலாம். இன்னைக்கு 1 கிராம் 22 கேரட் தங்கத்தோட விலை 14,500 ரூபாய். எப்பவுமே நம்ம நகையை அடகு வச்சு நகை எடுக்க போறோம் அப்படின்னா வேஸ்டேஜ் எவ்வளவு குறைவா நம்மளால நகையை பார்த்து எடுக்க முடியுமோ அதுதான் நமக்கு லாபமா இருக்கும். அதிகமான வேஸ்டேஜ் இருக்கிற நகைகளை அவாய்ட் பண்றது நல்லது. 16 கிராமுக்கு இன்னைக்கு ரேட்டான 14,500 ரூபாய் போட்டோம் அப்படின்னா 2,32,000 வரும். இது வெறும் தங்கத்தோட விலை மட்டும்தான். இதுக்கு நான் ஒரு 10% வேஸ்டேஜ் போடுறேன். அது ஒரு 23,200 ரூபாய் வரும். இது கூடவே 3% GSTயும் வரும். அது ஒரு 7,656 ரூபாய். அப்போ மொத்தமா சேர்த்தோம் அப்படின்னா 2,62,856 ரூபாய் வரும். நம்ம 4 பவுன் அடகு வச்சதுல எவ்வளோ கிடைச்சிச்சு? 2,56,000 கிடைச்சிச்சு. அது கூடவே எக்ஸ்ட்ராவா ஒரு 6,856 ரூபாய் போட்டோம் அப்படின்னா 2 பவுன் நகையை நம்மளால எடுக்க முடியும். இந்த வேஸ்டேஜை அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல money saving tips, gold saving tips, budget எப்படி போடலாம், அடகு வச்ச நகையை எப்படி திருப்பலாம், இது பத்தின பிளேலிஸ்ட் எல்லாம் இருக்கு. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நகையா எடுக்கும்போது இந்த வேஸ்டேஜை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நகைக்கு பதிலாக நீங்க கோல்டு காயினா வாங்கிக்கலாம். கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ் வராது, 3% GST மட்டும்தான் வரும். ஒரு சிலர் இந்த மாதிரி கோல்டு காயினா வாங்கினா அடகு வைக்க முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. இப்பெல்லாம் கோல்டு காயினை அடகு வைக்க முடியும் தான் சொல்றாங்க. ஆனா நான் காயினை அடகு வச்சது கிடையாது. அப்படி பேங்க்ல காயினை அடகு வைக்க முடியல அப்படின்னா கூட அந்த காயின் மேல ஒரு ஹூக் மாதிரி வச்சு அதை டாலரா மாத்துங்க. இப்போ இந்த டாலரை பேங்க்ல அடகு வைக்க முடியும். இந்த ஹூக் வைக்கிறதுக்கு பெருசா செலவாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு பெரிய செலவெல்லாம் ஒன்றும் ஆகாது. இதுல வேற எந்த சேஞ்சஸ்மே பண்ண மாட்டாங்க. அது காயினாவே தான் இருக்கும். அந்த காயின் மேல ஒரு ஹூக் மட்டும்தான் வரும். அடகு வச்ச நகையை திருப்புறதுக்கு எப்படி நம்ம plan பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. பழைய நகையை அடகு வச்சு புதுசாக நம்ம நகை வாங்குறதுக்கு நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, அந்த நகைக்கடனுக்கான அசல் வட்டி ரெண்டையும் மாதம் மாதம் கட்டி நம்மளால் திருப்ப முடியுமா அப்படிங்கிறது தெரியணும். ஒருவேளை மாதம் மாதம் கட்ட முடியலனா கூட இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி அந்த நகையை திருப்பிடணும். முன்னாடி எல்லாம் நம்ம நகையை அடகு வச்சோன்னா 2 வருஷம் இல்லை 3 வருஷம் கழிச்சு கூட அந்த நகையை திருப்பலாம். ஆனால் இப்போ ஒரே வருஷத்துக்குள்ள அந்த நகையை அசல் வட்டி ரெண்டையும் கட்டி மொத்தமாக திருப்பி அதை கொண்டு போய் அடுத்த நாள் தான் மறுபடியும் அடகு வைக்க முடியும். இதை செய்யறதுக்காவது நம்மளால பணத்தை பெரட்ட முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இல்லை நீங்கள் ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்றுல சேர்ந்து பணம் கட்டிக்கிட்டே வரீங்க அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து இந்த நகைக்கடனுக்கு கட்டி அந்த நகையை திருப்பணும். இல்லை நகைச்சீட்டு போடுறதுக்காக நீங்கள் பணத்தை கட்ட போறீங்க அப்படின்னா அந்த பணத்தை இந்த நகைக்காக கட்டி நகையை முதல்ல திருப்பணும். 4 பவுன் நகையை அடகு வச்சு 2 பவுன் நகை வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அப்போ மொத்தமாக நம்ம கையில் 6 பவுன் நகை இருக்கும். நம்மளோட கோல் என்ன? இருக்கிற நகையோட புதுசாக நகையை சேர்க்கணும். புதுசாக நகை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பழைய தங்கத்தை இழந்துடக்கூடாது. அதனால நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி திருப்புறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல plan பண்ணிக்கங்க. அடகு வச்ச நகையை எப்படி திருப்பலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு டீட்டெயில்டான பிளேலிஸ்டே நம்ம சேனல்ல இருக்கு. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. உங்களால கரெக்டா அந்த நகை கடனுக்கான பணத்தை கட்டி நகையை மீட்க முடியும் அப்படின்னா மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இல்ல என்னோட ஹஸ்பண்ட் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, என்னால இது முடியாது, எங்களுக்கு வேற எந்த ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமும் கிடையாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணாம இருக்கிறதே நல்லது. இந்த மாதிரி நகையை அடகு வச்சு நகையை வாங்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கு முன்னாடி உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்டையும் உங்க பார்ட்னர் கிட்டையும் இதை பத்தி கலந்து பேசி ஒரு முடிவெடுங்க. நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களோட உதவி இல்லாம உங்களால இதை செஞ்சு முடிக்க முடியாது. என்னோட அம்மாவே நகைச்சீட்டு பிடிப்பாங்க. அந்த சீட்டு பணம் வந்த உடனே ஒன்று நகை அடகுல இருந்தால் அதை முதல்ல திருப்புவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த பணத்தை வச்சு புதுசாக நகை வாங்குறதுக்கு plan பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சைடு இன்கம் வருது அப்படின்னா அதுல இருந்து எப்படி இந்த நகை கடனை கட்டலாம் அப்படிங்கிறத plan பண்ணுங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், முன்னாடி காலங்கள்லாம் நம்ம வீடுகளில் தாத்தா மட்டும்தான் வேலைக்கு போவாங்க, பாட்டி வீட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற பெரும்பாலான சொத்தை சேர்த்தது அந்த பாட்டி மட்டுமா தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சிறுவாடு காசுன்னு பணத்தை சேர்க்க வேண்டியது, அந்த பணத்துல இருந்து நகையை வாங்க வேண்டியது, அதுல இருந்து வீடு தோட்டம் துறவுன்னு வாங்கி சொத்தை சேர்க்க வேண்டியது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போனா கூட பெரிய அளவுல நம்மளால சொத்துக்களை சேர்க்க முடியல. படிப்பறிவே இல்லாம நம்ம பாட்டி செஞ்சதை கூட 2-3 டிகிரி முடிச்சிருந்தாலும் நம்மளால ஏன் செய்ய முடியல? அதுக்கு காரணம் ஒரு விதமான பயம். எங்க ஏதாவது ஒண்ணு தப்பா போயிடுச்சுன்னா நம்மளை தானே குறை சொல்லுவாங்க அப்படின்னு பல பேரு நினைக்கிறோம். ஒரு விதத்துல இந்த பயம் கரெக்டு தான். அப்பதான் நம்மளால எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை எப்படி எப்படியெல்லாம் சமாளிக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்க முடியும். எனக்கு வேற வழியே இல்லை, என்னால முடியாது அப்படிங்கிறது சரி. ஆனா பல பேரு செய்ய முடிஞ்சாலும் கூட செய்யாம தான் இருக்கோம். எதுக்கு தேவையில்லாம ரிஸ்க் எடுத்துக்கிட்டு? எல்லாரும் தங்கத்தோட விலை இறங்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ போய் அதுல நம்ம பணத்தை போட்டோம்னா உடனே தங்கத்தோட விலை இறங்குச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிப்பாங்க. என்னதான் ஷார்ட் டேர்ம்ல தங்கத்தோட விலை குறைஞ்சாலும் லாங் டேர்ம்ல அதோட விலை அதிகமாக தான் போகுது. விலை குறைஞ்சாலும் அது நமக்கு லாஸா தெரிஞ்சா கூட அந்த நகையை நீங்க வித்தாதான் அது நமக்கு லாஸ். பெரும்பாலும் நம்ம வாங்குற எந்த நகைகளையும் விற்க போறது இல்லை. அப்போ குறுகிய காலத்துல தங்கத்தோட விலை குறைஞ்சா என்ன, கூடுனா என்ன, எப்படி இருந்தாலும் எதிர்காலத்துல அதோட விலை அதிகமாக தானே போகுது. மறுபடியும் சொல்றேன், உங்களால முடிஞ்சா மட்டும் நகையை அடகு வச்சு புதுசா நகை வாங்குறத பத்தி யோசிங்க. ஒரு தடவை நீங்க நகையை அடகு வச்சு புதுசா நகை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த அடகு வச்ச நகையையும் திருப்பிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நகையை அடகு வச்சு புதுசா நகை வாங்குற உங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடும். இது மாதிரி ஏதாவது plan பண்ணா மட்டும்தான் நம்மளால இன்னைக்கு இருக்கிற தங்கத்தோட விலைக்கு நகையே வாங்க முடியும் போல தெரியுது. உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பேர்கிட்ட வேணாலும் நீங்க கேட்டு பாருங்களேன். 1000 ரூபாய்க்கு வாங்கின தங்கம் 2000 ரூபாய்க்கு போய் எனக்கு லாபம் கிடைச்சதுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர 1000 ரூபாய்க்கு வாங்கின தங்கம் 500 ரூபாய்க்கு போய் நான் நஷ்டமாயிட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுக்காக தங்கத்தோட விலை குறையவே குறையாதுன்னு நான் சொல்லலை. குறுகிய காலத்துல குறைஞ்சா கூட நீண்ட காலத்துல தங்கத்தோட விலை அதிகமாக தான் ஆகும். தங்கத்திலையும் இடத்துலையும் மட்டுமே பணத்தை போட்டு கோடீஸ்வரனான எத்தனையோ குடும்பங்களை நம்ம கண்ணார பார்த்துருப்போம். அதனால பழைய நகையை அடகு வச்சு புது நகையா வாங்குறதுல உங்களால அந்த பழைய நகையை அடகுல இருந்து திருப்பவும் முடியும் அப்படின்னா, அதுக்கான சோர்ஸ் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் 1 பவுன் நகையை 50 பவுனா மாத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.